இந்த கடிதம் விசேஷமாக வந்து ஐசிசி தொடர்பாக கதைக்கிறதுக்கான பிரதான காரணம் ஐநா மனித உரிமை பேரவை, ஐநா கட்டமைப்பில் வந்து ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய பேரவையில் வந்து ஒரு தீர்மானம் புதுசாக வந்து நிறைவேற்ற இருக்கிற ஒரு நிலையிலே
ஐசிஜே செய்து போட்டு ஐசிசியை வந்து கைவிடணுமோ என்ற கோணத்தில் வந்து பார்க்கறது தான் தவறு. அது ரெண்டும் தான், அந்த ரெண்டு தளங்களும் தான் ஒரு குற்றவியல் விசாரணையை நடத்தக்கூடிய ஒரு நீதிமன்றங்கள் ஆக இன்றைக்கு இருக்கக்கூடிய தளங்களாக இருக்கு. பேரவைக்குள்ளே இதை தொடர்ந்து வச்சிருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை எதுவுமே நாங்கள் முன்வைக்கக்கூடாது. இன்றைக்கு அங்க தெளிவாக வந்து ஒரு இனப்படுகொலை வந்து நடைபெற்றிருக்கிறதுக்கு ஆதாரங்கள் இருக்கிறதாக வந்து இதுவரைக்கும் வந்து அந்த ஓஎஸ்எல்லோ ஓஸ்லப்போ வந்து வெளிப்படுத்த இல்லை. ட்ரிபிள் ஐஎம்ஏ வந்து ஒரு பேரை உருவாக்கி போட்டா அவர்களுக்கு பாரம் கொடுத்தா வந்து திடீர்னு வந்து அதே அலுவலகம் வந்து இல்லை இல்லை இங்கே இனப்படுகொலை நடந்திருக்குன்னு வந்து சொல்ல போறது இல்லை.
ஐசிசியை வலியுறுத்தியிருக்கிற அதே சமயம் வந்து ஐசிஜே தொடர்பாக வந்து நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம். இந்த கடிதம் விசேஷமாக வந்து ஐசிசி தொடர்பாக கதைக்கிறதுக்கான பிரதான காரணம் ஐநா மனித உரிமை பேரவை, ஐநா கட்டமைப்பில் வந்து ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய பேரவையில் வந்து ஒரு தீர்மானம் புதுசாக வந்து நிறைவேற்ற இருக்கிற ஒரு நிலையிலே அந்த தீர்மானம் வந்து ஒரு
பொறுப்புக்கூறல நடக்கவே நடக்க போகாத ஒரு தளத்தை வந்து நிறைவேற்றப்பட போகுது. அப்ப நாங்கள் அதுக்குள்ளே எங்களுடைய இந்த பொறுப்புக்கூறல் என்ற விடயத்தை கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல இருந்து முடக்கப்பட்டிருக்கிறதை முழங்கி கொண்டு அதில இருந்து வெளியில கொண்டு வந்து வந்து ஒரு நீதிமன்றத்தை நோக்கி பயணிக்கிறதுக்கு தான் நாங்கள் விசேஷமாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகிறோம். அந்த நீதிமன்றத்தை நோக்கி கொண்டு போறதாக இருந்தால் அது ஐசிசியாக தான் இப்போதைக்கு வந்து இந்த இப்ப இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல வந்து கண்ணுக்கு முன்னாலே வந்து தெரிகின்ற ஒரு விஷயமா இருக்கு. அதுக்காக வந்து ஐசிஜேயை வந்து நாங்கள் வலியுறுத்தக்கூடாது இல்லை, மாறாக வந்து நாங்கள் அதை வலியுறுத்துறோம். இந்த கடிதத்துல வந்து நாங்கள் அதையும் வந்து வலியுறுத்துறோம். கனடா போன்ற நாடுகள் வந்து எங்களுக்கு வந்து கனடாவுக்கு வந்து அந்த அழுத்தங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒன்று, எங்களுடைய சனத்தொகை புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் அங்கே கணிசமான அளவுக்கு வந்து ஒரு அரசியல் செல்வாக்கை செலுத்தக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறபடியால் வந்து நாங்கள் அந்த அழுத்தங்களை வந்து நிச்சயமாக வந்து செலுத்த போகணும். அதில் மாட்டுக்கருத்தே இல்லை, அது சமாந்தரமாக நடக்கும். இதுல வந்து ஒன்று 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 எடுத்து போட்டு மெட்டதை வந்து கைவிட வேணுமெண்டோ இல்லாட்டி ஐசிஜே செய்து போட்டு ஐசிசியை வந்து கைவிட வேணுமோ என்ற கோணத்தில் வந்து பார்க்கறது தான் தவறு. நாங்கள் அது ரெண்டையும் வந்து வலியுறுத்தணும், ரெண்டும் சமாந்தரமாக வந்து அடையிறதுக்குரிய வேலைகளை வந்து தீவிரப்படுத்துவோம். ஏனென்றால் அது ரெண்டும் தான், அந்த ரெண்டு தளங்களும் தான் ஒரு குற்றவியல் விசாரணையை நடத்தக்கூடிய ஒரு நீதிமன்றங்கள் ஆக இன்றைக்கு இருக்கக்கூடிய தளங்களாக இருக்கு. ஆகவே அது ரெண்டையும் குறிவச்சு தான் போகணுமே தவிர தொடர்ந்தும் பேரவைக்குள்ளே வந்து தமிழ் மக்களுடைய பொறுப்பு கூறுற விடயத்தை வந்து முடக்கி வச்சிருக்கிறதுக்கு வந்து நாங்கள் அனுமதிக்கக்கூடிய, அதற்காகத்தான் நாங்கள் தெளிவாக சொல்றோம், பேரவைக்குள்ளே இதை தொடர்ந்தும் வச்சிருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை எதுவுமே நாங்கள் முன்வைக்கக்கூடாது. இன்றைக்கு ஒரு சிலர் வந்து சொல்ல பார்க்கிறோம் வந்து மேலதிகமான இனப்படுகொலையை நிரூபிக்கிறதுக்கு மேலதிகமான ஒரு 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 கட்டமைப்பு ஒன்று, சா சாட்சியங்களை சேக சேகரிக்கிறதுக்கான, இனப்படுகொலைக்கான சாட்சியங்களை சேகரிக்கிறதுக்கான கட்டமைப்பு ஒன்றை வந்து நாங்கள் கோர வேணும், ட்ரிபிள் ஐஎம் என்று கோருறார். இதை நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜனவரி பதினைஞ்சாம் தேதி கோரினோம். அப்படி கோரியும் கூட வந்து அங்கே நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் வந்து ட்ரிபிள் ஐஎம் இல்லை. நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் வந்து இந்த ஏ ஸ்லாப் அண்ட் ஓ ஸ்லாப் என்ற கட்டமைப்பு, office of Sri Lanka accountability project. இப்போ அந்த கட்டமைப்பு வந்து ரோம் சாசனத்தில் இருக்கக்கூடிய குற்றங்கள், இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றம், போர்க்குற்றங்கள், இந்த அனைத்து குற்றங்களையும் விசாரிக்க சொல்லித்தான் சொல்லப்பட்டது. ஆனாலும் வந்து அங்க தெளிவாக வந்து ஒரு இனப்படுகொலை வந்து நடைபெற்றிருக்கிறதுக்கு ஆதாரங்கள் இருக்கிறதாக வந்து இதுவரைக்கும் வந்து அந்த ஓஎஸ்எல்லோ ஓஸ்லாப்போ வந்து வெளிப்படுத்த இல்லை. பத்து வருஷமாக அந்த கட்டமைப்பு ஒன்றில் ஓஸ்லாப் இல்லாட்டி வந்து ஓஎஸ்எல் வந்து சேர்த்து பார்க்க வந்து பத்து வருஷத்துக்கு மேல வந்து சாட்சியங்களை சேகரிக்கிறதாக சொல்லி ஐநா மனிதுரிமை பேரவை, ஐநா மனிதுரிமை ஆணையாளரோட அலுவலகத்துக்கு தான் அந்த அந்த பொறுப்பை வந்து கொடுத்தது. ஓஸ்லாப்பும் ஓஐஎஸ்எல்லும் மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகத்தால வந்து செய்கிற விசாரணைகள். அவை அதே ஆக்கள்கிட்ட தான் நீங்கள் ட்ரிபிள் ஐஎம் உருவாக்கியும் வந்து கொடுக்க போறீங்க. அப்ப இந்த பத்து வருஷத்துல வந்து அவர்கள் வந்து இனப்படுகொலையை வந்து நடந்ததாக வந்து சொல்றதுக்கு தயார் இல்லைன்னா ட்ரிபிள் ஐஎம்ஏ வந்து ஒரு பேரை உருவாக்கி போட்டா அவர்களுக்கு பாரம் கொடுத்தா வந்து திடீர்னு வந்து அதே அலுவலகம் வந்து இல்லை இல்லை இங்கே இனப்படுகொலை நடந்திருக்குன்னு வந்து சொல்ல போறது இல்லை. அப்ப நாங்கள் அதை விளங்கிக் கொள்ளணும். அவங்க ஒரு அரசியல் பின்னோக்கத்தோட வந்து இயங்குகின்ற ஒரு கட்டமைப்பு தான் ஐநா மனித உரிமை பேரவை. நாடுகளுடைய நலன்கள் அடிப்படையில அது சரியான பொலிட்டிசைஸ்டான இடம்.
ஆனால் நீதிமன்றம் அப்படி அல்ல. நீதிமன்றம் வந்து நபர்கள் ஒரு தனித்துவமாக இயங்கக்கூடிய அந்த சுதந்திரம் உறுதிப்படுத்துகின்ற வகையில் தான் ஐசிசி கட்டமைப்பும் ஐசிஜே கட்டமைப்பும் வந்து இருக்கு. விசேஷமாக ஐசிசி கட்டமைப்பு. ஐசிஜே வந்து நாடுகள் இன்னொரு நாட்டை கொண்டு போகிறபடியாக வந்து அந்த நாடு தமிழ் மக்களுக்கு நடந்த இனப்படுகொலையை வந்து விசாரிக்க வேணும்னு ஒரு நாடு முடிவெடுத்தால் வந்து அது சரியாகும்.
ஆனால் அப்படி சரியா போகாட்டி வந்து ஐசிஜேஎம் வந்து நாடுகளுடைய நிலங்களை வச்சு கொண்டு தான் நாங்கள் முடிவெடுக்கப்படும். அவை ஐசிசி அப்படி அல்ல. ஐசிசி வந்து இன்றைக்கு நிரந்தரமாக இயங்குறதுக்குரிய ஒரு நீதிமன்றம் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த நீதிமன்றத்தில் வந்து இருக்கக்கூடிய நபர்களில் அரசியல் தலையீடுகளை செய்யக்கூடாது என்றதை உறுதிப்படுத்துறதுக்குரிய கட்டமைப்பு ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கு. ஆகவே நாங்கள் இருக்கிற ஆதாரங்கள் இருக்கிற ஆதாரங்களாக சொல்லப்படுகின்ற விஷயங்கள், இந்த பத்து வருஷமாக சேகரித்த விஷயங்கள் இனப்படுகொலை நடந்திருக்கிறன்றதை காட்டுறதுக்கு வந்து ஒரு சுயாதீனமாக இயங்கக்கூடிய ஒரு தளத்துக்கு கொண்டு போனால் மட்டும்தான் அதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து நாங்கள் உருவாக்க போறோம். ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு கட்டமைப்புக்குள்ள வச்சிருக்கிற வரைக்கும் வந்து அந்த அரசியல் பின்னணி ஓடு இயங்குகின்ற அந்த அரசியல் பின்னணியில இந்த விஷயங்களை ஆராயிற நாடுகளோட அழுத்தங்களுக்கு வந்து அந்த அலுவலகம் வந்து கட்டுப்பட வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படும். ஆகவே நாங்கள் இனப்படுகொலை நிரூபிக்கிறதாக இருந்தாலும் கூட இந்த பத்து வருஷத்துல வந்து நடக்காத ஒரு இடத்துல இருந்து வெளியில எடுத்து ஒரு ஒரு சுயாதீனமாக இருக்கிறதுக்கும் விட கூடுதலான சுயாதீனமாக வந்து இயங்கக்கூடிய ஒரு தளத்துக்குள்ள கொண்டு போகணும். அது ஐசிசியாக தான் இருக்கு. அந்த வகையில தான் நாங்கள் இந்த இந்த அனைத்து முடிவுகளையும் வந்து நாங்கள் ஆழமாக பரிசீலித்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டு வருகிறோம். இப்போ இதுல வந்து ஒன்று தெளிவு, இந்த பத்து வருஷத்துல ஓ ஓ ஓஐஎஸ்எல்லாக இருக்கலாம், ஓஸ்லப்பாக இருக்கலாம், இந்த பத்து வருஷ வருஷத்துல வந்து அவர்கள் சேகரித்த தகவல் இல்லாட்டி சாட்சியம் என்று சொன்னாலும் அது முழுமையாக வந்து அந்த சம்பவங்கள் அந்த சம்பவங்கள் வந்து சேகரிக்கப்பட்ட என்ற ஒரு ஒரு முடிவுக்கு நாங்கள் வரலாம். அப்ப அந்த சம்பவங்களை தனித்தனியாக எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர்களே சொல்றார்கள், அதாவது மனித உரிமை மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகத்தால் வந்து ஓஐஎஸ்எல் ஆக விசாரித்ததும் ஓஸ்லப்பாக விசாரித்த சந்தர்ப்பங்களிலே அந்த சம்பவங்கள் வந்து தெளிவாக மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களையும் போர்க்குற்றங்களையும் நிரூபிக்கிற வகையிலே அந்த சம்பவங்கள் அந்த அந்த ஆதாரங்கள் அமைந்து இருப்பதாக அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல வந்து அந்த இனப்படுகொலை என்ற விடயத்திலே வந்து அவர்களுக்கு போதிய ஆதாரங்கள் இருக்கிற அந்த விஷயத்திலே தான் இப்ப கேள்விக்குறியாக இருக்கு. இப்ப எங்களுடைய பார்வை மனித உரிமை பேரவை வந்து நாடுகளால் இயங்கப்படுகின்ற இயக்கப்படுகின்ற ஒரு கட்டமைப்பு. அதில் நாடு நாடுகளுடைய வல்லரசுகளுடைய நலன்கள் அதில் கணிசமாக வந்து ஆதிக்கம் செலுத்துகின்றது. அது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அது மட்டுமல்ல வந்து அவ்வகையான ஒரு நிலையிலே தான் அந்த மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகமும் வந்து உருவாக்கப்படுகின்றது. நாடுகளுடைய கணிசமான அழுத்தங்களும்
நாடுகளுடைய இன்ஃப்ளூயன்ஸும் வந்து அந்த கட்டமைப்புல வந்து நிச்சயமாக இருக்கின்றது.
அது ஒரு சுயாதீனமாக நிச்சயமாக இயங்கும் என்று இவரும் சொல்ல முடியாது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் உண்மையிலே வந்து இந்த சம்பவங்கள் தனித்தனியாக பார்த்து பா பார்க்குற பா பார்க்கிறதாகவும் தொகுத்து வந்த அந்த அனைத்து சம்பவங்களும் வந்து
ஒரு இனத்தை முழுமையாகவோ பகுதியாகவோ அழிக்கிற நோக்கத்தோடு தான் அந்த சம்பவங்கள் நடைபெற்று இருக்கிற அளவுக்கு அதை தாண்டி போகாமல் இருக்கிறதும் வந்து காரணமாக இருக்கிறதாகத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அதுதான் பரவலாக வந்து இந்த இந்த கருத்தை சொல்றவர்கள் கூட அந்த அடிப்படையில தான் அந்த மனித உரிமை பேரவை ஆலே உருவாக்கப்பட்ட ஓஐஎஸ்எல் இருக்கலாம், ஓஸ்லப்பாக இருக்கலாம், அந்த கட்டமைப்பு ஆணையாளருடைய அலுவலகத்தாலே முன்னெடுத்த இந்த இந்த விசாரணை கட்டமைப்புகள் ஊடாக வெளிவந்திருக்கின்ற சாட்சியங்களாக சொல்லப்படுகின்ற விடயங்கள் சம்பந்தமாக முன்வைக்கப்படுகின்ற விமர்சனம். அப்ப இந்த நிலையிலே நாங்கள் எப்படி இதை தாண்டி போகலாம் என்றதுதான் கேள்வி. இப்ப ஒரு ட்ரிபிள் ஐஎம் என்ற ஒரு புது விஷயத்தை வந்து நீங்கள் கொண்டு வந்தாலும் வந்து அதையும் நீங்கள் வந்து ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகத்துக்கு தான் நீங்கள் கொடுக்க போறீர்கள். வந்து பாரமெடுத்து வந்து இந்த இந்த இனப்படுகொலை சான்று சா சாட்சியங்கள் இருக்கான்றதை வந்து முடிவெடுக்கிறதுக்கு வந்து அதே அலுவலகத்துக்கு பத்து வருஷமாக வந்து இனப்படுகொலை தொடர்பாக வந்து சாட்சியங்களை வந்து உறுதியாக வந்து முன்வைக்காத அதே அலுவலகத்துக்கு தான் நீங்கள் திரும்பவும் வந்து கொடுக்க போறீங்க. ஆகவே நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல வந்து நாங்கள் இந்த இந்த இப்படித்தான் நடக்க போறோன்றதை வந்து உணர்வோம். உணர்ந்து இருக்கிற நிலையில வந்து எந்த தளம் சரியாக வந்து இனப்படுகொலையை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு கூடுதலாக இருக்கின்றதை தேடி பார்க்கின்ற இடத்துல சுயாதீனமாக கம்பேரிட்டிவ்லி சரியான ஒப்பிட்டு பார்க்கிற அளவுல சுயாதீனமாக இயங்கக்கூடிய ஒரு தளம் என்றால் அது ஐசிசி மட்டும். ஆகவேதான் இந்த தனித்தனியாக இன்றைக்கு ஆதாரப்படுத்தியிருக்கின்ற சம்பவங்களை தொகுத்து பார்த்து இது ஒரு ஒரு பேட்டர்ன் இங்கே இருக்கு, இது அனைத்து தனித்தனி சம்பவங்களும் வந்து தனித்தனியாக பார்க்காமல் அதை ஒட்டுமொத்தமாக தோர்த்து பார்க்கின்ற பொழுது அது திட்டமிட்டு வந்து ஒரு இனத்தை ஒரு தேசத்தை முழுமையாகவோ பகுதியாகவோ அழிக்கிறத நோக்கத்தோடு தான் நடைபெற்றிருக்கின்றத மனோநிலைக்கு மனோநிலையை காட்டுறதா அதை தவிர்க்காம அவ்வகையான செயல்பாடுகள் கூட்டாக பார்க்கின்ற பொழுது இது ஒரு பகுதியாகவோ முழுமையாக அளிக்கிற ஒரு நோக்கத்தோடு தான் நடக்கு நடந்திருக்கிறதை தவிர வேறு ஒரு முடிவுக்கும் வர முடியாதென்ற ஒரு நிலைமையை காட்டுறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். இதை தவிர்த்து நாங்கள் திரும்பவும் அதே அலுவலகத்துக்கு இன்னொரு பெயரில் ட்ரிபிள் ஐஎம்ஓ வேற ஒரு பெயரில் நாங்கள் திரும்ப வந்து நீங்கள் விசாரித்து சொல்லுங்கள் இனப்படுகொலை நடந்திருக்கான்னு கேட்க போறோமாக இருந்தால் இந்த பத்து வருஷத்தில் நடந்த வந்து இன்னும் ஒரு அஞ்சு அஞ்சாறு வருஷத்துக்கு நீடிக்க போகிறது. அப்ப நாங்கள் இனியும் நேரத்தை நாங்கள் தாமதிக்க விடக்கூடாது. ஆகவே எங்களை பொறுத்தவரை வந்து நாங்கள் ஒரு நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும். ஐசிசி வந்து ஐநா கட்டமைப்பில் நேரடியாக வந்து சம்பந்தப்பட்ட ஒரு நீதிமன்றம் படியால் நாங்கள் ஐசிசியை சொல்கிறோம். ஐசிஜே வந்து ஒரு அரசு அரசுக்கு வந்து நாங்கள் அழுத்தம் கொடுத்து ஒரு அரசை கன்வின்ஸ் பண்ணி ஸ்ரீலங்கா அரசுக்கு எதிராக வந்து ஐசிஜேயில் வந்து ஒரு ஒரு வழக்கை தாக்கல், இனப்படுகொலைக்கான வழக்கை தாக்கல் செய்யறதுக்குரிய ஒரு தளத்தை ஏற்படுத்துவோம் என்ற அடிப்படையில் இந்த ரெண்டு கோணத்தில் வந்து சமாந்தரமாக வந்து நாங்கள் எங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுக்கிறோம் முன்னெடுக்கிறோம் முன்னெடுக்க வேண்டும் என்றும் நாங்கள் அனைவருக்கும் வந்து வலியுறுத்துகிறோம்.